இறைநல் வாசகத்தில் அன்புடன் வரவேற்கிறோம். Proverbs chapter eighteen பதினான்கு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள். மன வலிமை நோயை தாங்கிக் கொள்ளும். மனம் புண்பட்டால் அதை குணப்படுத்த யாரால் இயலும்? The spirit of a man will be his support when he is ill, but how may a broken spirit be lifted up? உணர்வுள்ளவர் மனம் அறிவை பெருக்கிக் கொள்ளும். ஞானமுள்ளவர் செவி அறிவு பெறுவதில் நாட்டம் கொள்ளும். The heart of the man of good sense get knowledge. The ear of the wise is searching for knowledge. ஒருவர் கொடுக்கும் அன்பளிப்பு அவருக்கு நல்வழி பிறக்க செய்யும். அவரை பெரியோர் முன் கொண்டு போய் சேர்க்கும். A man offering make room for him, letting him come before great men. வழக்கில் எதிரி வந்து குறுக்கு கேள்வி கேட்கும் வரையில் வாதி கூறுவது நியாயமாக தோன்றும். The man who first put his cause before the judge seemed to be in the right, but then his neighbor come and put his cause in its true light. திருவுள சீட்டு விவாதத்தை முடிவுற செய்யும். வாதிடும் வலியோரின் வழக்கை தீர்க்கும். The decision of stand put an end to argument part in the strong. உன் இனத்தானுக்கு உதவி செய், அவன் உனக்கு அரணாயிருப்பான். அவனோடு நீ சண்டையிட்டால் அவன் கதவை தாளிட்டுக் கொள்வான். A brother wounded is like a strong town, and violent act are like a locked tower. ஒருவர் நாவினால் எதை விதைக்கிறாரோ அதையே உண்பார். தம் பேச்சின் விளைவையே அவர் துய்த்தாக வேண்டும். With the fruits of a man's mouth his stomach will be full. The produce of his lip will be his in full measure. வாழ்வதும் நாவாலே, சாவதும் நாவாலே. வாயாடுவோர் பேச்சின் பயனை துய்ப்பர். Death and life are in the power of the tongue, and those to whom it is dear will have its fruit for the food. மனைவியை அடைகிறவன் நலமடைவான். அவன் ஆண்டவரது நல்லாசியையும் பெறுவான். Whoever get a wife get a good thing and has the approval of the Lord. ஏழை கெஞ்சி கேட்பார், செல்வரோ கடுகடுப்புடன் மறுமொழி கொடுப்பார். The poor man make request for grace, but the man of wealth give a rough answer. கேடு வருவிக்கும் நண்பர்களும் உண்டு, உடன் பிறந்தாரை விட மேலாக உள்ளன்பு காட்டும் தோழரும் உண்டு. There are friends who may be a man destruction, but there is a lover who keep nearer than a brother. இப்பொழுது நாம் பதினான்கு முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள இறைவார்த்தைகள் முழுமையாக பார்த்து விட்டோம். மீண்டும் நாளை சந்திப்போம்.